நம்ம நாட்டுல விஞ்ஞானமும் அறிவியலும் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு மாந்திரீகம் சொல்லப்படுற மூட நம்பிக்கைகளும் வளர்ந்துட்டே தான் வருது. இந்த மாதிரியான விஷயங்களால பல குடும்பங்கள் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்தாலும் பல கிரைம்களும் நடந்துட்டே தான் இருக்கு. ஆனாலுமே தொடர்ந்து மூட நம்பிக்கைகளை சில தரப்பினர் நம்பிக்கிட்டு தான் வராங்க. இதனால ஏற்படுற விளைவுகள் பல விஷயங்கள் இருந்தாலும் அதுல நடந்த ஒரு கிரைமை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தர்மபுரி மாவட்டம் பொன்னாகரம் பக்கத்துல இருக்கிற சந்தைப்பேட்டை காட்டுப்பகுதியில ஒரு இறந்த ஆண் சடலம் கிடக்கிறதா அந்த ஊரை சேர்ந்த சில நபர்கள் போலீஸ்க்கு தகவலை தெரிவிச்சிருந்திருக்காங்க. தகவலை வாங்கிக்கிட்ட போலீஸ் உடனடியா சம்பவம் நடந்த இடத்துக்கு வராங்க. அப்படி அவங்க வந்து அந்த சடலத்தை பார்க்கும்போது அந்த சடலம் அடையாளம் தெரியாம இருக்கிறதால போலீசால இறந்து போன நபர் யாருன்றத கண்டுபிடிக்க முடியாத சூழல் ஏற்பட்டது. ஏன்னா இறந்து போன நபர் ஆணுன்றத ஐடென்டிஃபை பண்ண போலீஸ் அவருடைய முகம் சிதைந்த நிலையில இருந்ததால அது யாருன்றத கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாவே இருந்திருக்கு. இதனால போலீஸ் கடந்த நாட்கள்ல யாராவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களான்ற கோணத்துல விசாரிச்சுட்டு வந்தாங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் சுஜாதான் சொல்லப்படுற பெண்மணி தன்னோட கணவர் சசிகுமார் காணும்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஒண்ணு ஒசூர் காவல் நிலையத்துல கொடுத்திருக்கிறது தெரிய வந்தது போலீஸ்க்கு. அப்படி அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்னால உடனடியா சுஜாதாவை வர வச்சு அடையாளம் தெரியாம இறந்து போன நபரை காட்டி கேட்டிருந்திருக்காங்க. அப்படி கேட்கும் போதுதான் சுஜாதா இறந்து போனது இறந்து போனது தன்னோட கணவரான சசிகுமார்ன்றது அடையாளம் காமிச்சிருக்காங்க. அதன் பிறகு சடலத்தை மீட்டு அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு போலீஸ் அவங்களுடைய வழக்கமான விசாரணைய ஆரம்பிச்சாங்க. சசிகுமார யார் கொலை பண்ணிருப்பா, எதுக்காக கொலை பண்ணிருப்பாங்கன்ற கோணத்துல விசாரணை நடத்த ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் சசிகுமார பத்தின தகவல்களும் அவங்களுடைய மனைவியான சுஜாதா கிட்ட சேகரிச்சாங்க. சசிகுமார் ஒசூர்ல இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்ததா சொல்லப்படுது. அப்படி வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே பில்லி சூனியம் ஏவல் சொல்லி பல மாந்திரிக வேலைகளையும் செய்துட்டு வந்ததா சுஜாதா தெரிவிச்சிருந்தாங்க. அதே வேளையில பெண்களுக்கு ஆண் வசியமும் ஆண்களுக்கு பெண் வசியமும் செய்யக்கூடிய சித்து வேலைகளையும் செய்து வந்ததா தெரிவிச்சிருந்தாங்க. அப்படி விசாரணை நடத்திட்டு இருக்கும் போதே அதே பகுதியை சேர்ந்த புதூர் கிராமத்துல இருந்து இருபத்தி ஆறு வயசான தினேஷ்குமாரும் இருபது வயதான குணாலனும் காவல் நிலையத்துல சரணடைறாங்க. அப்படி சரணடைஞ்ச இரண்டு நபர்கள் கிட்டையும் போலீஸ் விசாரணை நடத்தினாங்க. அவங்க கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தினேஷ்குமார் சொன்னதாவது, தன்னோட அப்பா பேரு கோவிந்தராஜ், அவரு ஒசூர்ல இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் கூட வேலை பார்த்தவர் தான் சசிகுமார். அதன் மூலமா தான் சசிகுமார் அறிமுகம் தனக்கு கிடைச்சதா சொல்லியிருந்தாரு. சசிகுமார் கிட்ட நல்ல விதமாவும் நட்பு ரீதியாவும் பழகி வந்த நேரத்துல தான் ஒரு பொண்ணை தீவிரமா காதலிச்சுட்டு வர்றதா சசிகுமார் கிட்ட சொல்லி இருந்திருக்காரு. ஆனா அந்த பொண்ணுக்கு தான் மேல இஷ்டம் இருக்கா இல்லையான்னு தனக்கு தெரியாததால அந்த பெண்ணுக்கு தான் மேல ஆசைப்படுற மாதிரியான வசியத்தை செய்து கொடுக்கும்படி கேட்டிருந்திருக்காங்க. இதை கேட்ட சசிகுமார் சந்தாப்பேட்டை காட்டுப்பகுதிக்கு தனிமையில அந்த பெண்ணை கூட்டிட்டு வரும்படி சொல்லி இருந்திருக்காரு தினேஷ் கிட்ட. அவரும் சசிகுமார் சொன்னது போலவே தான் திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்ட பெண் கிட்ட தான் வீட்டுல குலதெய்வ கோயிலுக்கு போறதா சொல்லி அந்த காட்டுப்பகுதிக்கு தனிமையில கூட்டிட்டு வந்திருக்காரு. அந்த பெண்ணும் தினேஷை நம்பி அந்த காட்டுப்பகுதிக்கு வந்திருந்திருக்காங்க. அப்படி இருவரும் அந்த காட்டுப்பகுதிக்கு நெருங்குறதுக்கு முன்னதாவே சசிகுமார் காட்டுப்பகுதிக்கு இவங்களுக்கு முன்னதாவே வந்திருந்து அங்க காத்துக்கிட்டு இருந்திருந்திருக்காரு. மூன்று பேரும் ஒரே இடத்துல சந்திக்கும் போது சசிகுமார் தினேஷ்குமார் கிட்ட சசிகுமார் அந்த பெண்ணை வசியப்படுத்துற பூஜை நடத்தும் போது பூஜை நடக்கும் இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் தினேஷை இருக்க சொல்லி சசிகுமார் சொல்லியிருந்திருக்காரு. சசிகுமாரோட பேச்ச நம்பின தினேஷ் அவரு சொன்னது போலவே பூஜை செய்யற இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவுல தள்ளி இருந்திருக்காரு. அதன் பிறகு நேரமானதால தினேஷ்குமார் மறுபடியும் பூஜை செய்யற இடத்துக்கே போயிருந்திருக்காரு. தன்னோட வருங்கால காதலிய பத்திரமா கொண்டு போய் வீட்டுல விடணும்னு நினைச்ச தினேஷ்குமார் கிட்ட அந்த பொண்ணு தினேஷ்குமார பார்த்ததுமே கதறி அழுதுருக்காங்க. ஏன்னா வசிய பூஜை செய்யறதா சொல்லி சசிகுமார் தன்னை பலாத்காரம் செஞ்சதா சொல்லி கதறி அழுதுருக்காங்க. இந்த விஷயத்த வெளியில யார்கிட்டயாவது சொன்னா தான் உனக்கு சூனியம் வச்சிரதா சொல்லி சசிகுமார் தன்னை மிரட்டினதாவும் தினேஷ்குமார் கிட்ட அந்த பெண் சொல்லி இருந்திருக்காங்க. தினேஷ்குமார் அந்த இடத்துல எந்த ஒரு சலசலப்புமே இல்லாம தன்னோட காதலிய பத்திரமா கொண்டு போய் அவங்களுடைய வீட்டுல விட்டுட்டு தன்னோட நண்பர்கள் கிட்ட இந்த விஷயத்த ஷேர் பண்ணிருக்காரு. அப்படி இந்த விஷயத்த ஷேர் பண்ணும்போதுதான் தான் அந்த பொண்ணை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்றது சசிகுமாருக்கு தெரிஞ்சுமே சசிகுமார் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டது தனக்கு ரொம்பவே ஆத்திரமும் கோபமும் ஏற்பட்டுதான் சசிகுமாரை கொல்றதுக்கான திட்டத்தை தன்னோட நண்பர்கள் கூட சேர்ந்து தான் போட்டதா போலீஸோட விசாரணையில சொல்லியிருக்காரு. அந்த திட்டத்தின்படியே தினேஷ்குமார் மறுபடியும் சசிகுமார சந்திக்க போயிருந்திருக்காரு. அப்படி சந்திச்சவரு சசிகுமார் கிட்ட தன்னோட நண்பனும் ஒரு பெண்ணை காதலிக்கிறதா அந்த பெண்ணுக்கு வசியம் செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்திருக்காரு. தினேஷ்குமார் அப்படி கேட்டதுமே சசிகுமார் மறுபடியும் ஒரு பெண் தனக்கு கிடைக்க போற ஆசையில தினேஷ்குமார் கிட்ட கடைசியா வசிய பூஜை செய்த இடத்துக்கே அதே காட்டு பகுதிக்கு அந்த பெண்ணை அழைச்சிட்டு வரும்படி சசிகுமார் தினேஷ்குமார் கிட்ட சொல்லியிருக்காரு. தினேஷ்குமாரோட திட்டத்தின்படி சசிகுமார் காட்டு பகுதிக்கு வந்திருந்திருக்காரு. அவர் வந்த உடனே தினேஷ்குமார் கிட்ட எங்க உன்னுடைய நண்பனோட காதலின்னு கேட்கும் போது அவங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்கன்ற பதில சொல்லியிருக்காரு. அப்படி அவங்க வர்றதுக்குள்ள நம்ம இருவரும் சேர்ந்து மது அருந்தலாம்னு சொல்லி கூப்பிட்டு இருந்திருக்காரு சசிகுமார. சசிகுமாரும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சுட்டு தினேஷ்குமார் கூட ஒன்னா உட்காந்து இரண்டு நபர்களும் மது அருந்திருக்காங்க.
அப்படி போதை தலைக்கு ஏறினதும் சசிகுமார் தள்ளாடுறத பார்த்த தினேஷ்குமார் மறைஞ்சிருந்த தன்னோட நண்பர்களை உடனடியா கூப்பிட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துக்கு வந்த தினேஷோட நண்பர்கள் மந்திரவாதியான சசிகுமாரோடைய மர்ம உறுப்பை அறுத்து எறிஞ்சிருக்காங்க. அப்படியும் ஆத்திரம் தாங்க முடியாத தினேஷ் கல்லாலேயே சசிகுமார பல முறைகளுக்கு மேல தாக்கி கொலை செய்திருக்காரு. அவரு இறந்துட்டாருன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட தினேஷும் அவங்களுடைய நண்பர்களும் உடனடியா அந்த காட்டு பகுதியை விட்டு தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அதன் பிறகு அதே கிராமத்தை சேர்ந்தவங்க இயற்கை உபாதைக்காக காட்டுப்பகுதி பக்கம் ஒதுங்கும் போதுதான் சசிகுமாரோடைய சடலத்தை பார்த்துட்டு போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க. தினேஷ்குமார் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தான் ரொம்ப தீவிரமா தன்னோட காதலிய காதலிச்சுட்டு வந்ததாவும் சசிகுமார் தன்னோட காதலிய பலாத்காரம் செய்தது தனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினதா சொல்லியிருக்காரு. அந்த அதிர்ச்சியும் கோவமும் தாங்க முடியாம தான் தான் சசிகுமார கொலை பண்ணதா வாக்குமூலத்துல சொல்லியிருக்காரு. அவரை திட்டம் போட்டு கொல்றதுக்காகவே தன்னோட நண்பர்களோட உதவிய தான் நாடினதாவும் சொல்லியிருந்தாரு. சசிகுமார கொலை செய்யும் போது அவரை நிர்வாணமாக்கி தான் அவருடைய மர்ம உறுப்பை அறுத்ததாவும் தன்னோட காதலிய இந்த நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு தக்க பாடம் கற்பிக்கணும்ன்றதுக்காக தான் கல்லாலேயே அடிச்சு கொலை செஞ்சதாவும் சொல்லியிருக்காரு. தினேஷ் கிட்ட வாக்குமூலத்தை வாங்கின போலீஸ் சம்பவம் நடந்த இடத்துல இருந்து பல ஆதாரங்களை கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அதோட தினேஷ்குமாரையும் குணாலனையும் கைது பண்ண போலீஸ் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தியிருக்காங்க. இவங்க கூட சந்தீப்னு சொல்லப்படுற ஒரு நபரும் இந்த குற்றத்துல ஈடுபட்டிருக்கிறது போலீஸ் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அவர் தலைமறைவா இருக்கிறதால சந்தீப்பை தேடிட்டு வராங்க போலீஸ். இந்த வழக்குல வேற யாராவது நபர்கள் இருக்காங்களான்ற கோணத்திலையும் போலீஸ் விசாரணை நடத்தி வராங்க. பட்டதாரியான தினேஷ்குமார் தன்னோட காதலிய எப்படியாவது கரம் பிடிக்கணும்ன்ற எண்ணத்துல மாந்திரிகத்தை நம்பி போனதால தன்னோட காதலியோட வாழ்க்கை வீணா போனதோட இப்போ ஜெயில்ல கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காரு. தான் காதலிச்ச பொண்ணையும் திருமணம் செஞ்சுக்க முடியாம தன்னோட வாழ்க்கையையும் சீரழிச்சிட்டு என்ன செய்யறதுன்றது கூட தெரியாத ஒரு சூழல்ல தள்ளப்பட்டிருக்காரு. இந்த உலகத்துல கடவுளை விட பெரிய சக்தி ஏதும் கிடையாதுன்றது நம்மள பல பேருக்கு தெரியும். ஆனா சிலர் மாந்திரிகம் சூனியம் வசியம் சொல்லி பல மந்திரவாதிகள் கிட்ட போய் தன்னுடைய வாழ்க்கையவே அழிச்சுக்கிறாங்க. விஞ்ஞானம் ஒரு புறம் என்னதான் வளர்ந்து வந்தாலுமே மக்களை மாந்திரீகம் வசியம் சூனியம் சொல்லி மறுபுறம் ஏமாத்திட்டு வர கூட்டமும் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு தான் வராங்க. எத்தனை காலங்கள் ஆனாலும் ஏமாற்றம் அடையிறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுபவர்கள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இந்த கேஸ பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.